அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்க ராஜுங்க. ஓகே, இந்த வீடியோ பதிவுல இப்ப லாஸ்ட் டைம்ல இந்த லகர லகர வேறுபாடு நம்ம என்ன படிச்சிருந்தாலும் சில டைம் மறக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. இந்த லாஸ்ட் டைம்ல பார்க்கும்போது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? சரி, ஒண்ணா பாப்போங்களா? இந்த அலகு அப்படின்னா ஆக்சுவலா பறவையின் மூக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பறவையின் மூக்கு அப்படின்ட்டு ஒரு அர்த்தம் இருக்கு. இன்னொன்னு வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இந்த அலகுக்கு சிறப்பு, அதாவது பொது லகரம் அளவை கூறு அப்படிங்கிற ஒரு மீனிங் இருக்கு. சரிங்களா? அளவை கூறு நல்லா புரிஞ்சுக்கோங்க, பொது லகரம் வரணும். சரி, இந்த அலகுக்கு பாத்தீங்கன்னா பெண் மயில் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. பெண் மயில். இதே இந்த அலகுக்கு என்ன வரும்னா காட்டுக்கோழி. காட்டுக்கோழியை வந்து அழகுன்னு சொல்லுவாங்க. எந்த லா வரும்? பொது லகரம் வரும். ஓகேங்களா? பொது லகரம் வரும். இந்த அலகு சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். சிறப்பு லா வந்தாவே கவின், வனப்பு, அழகு, அலங்காரம், அணி அப்படின்ட்டு நிறைய இருக்கு. அடுத்தது சூழ். சூழ் இந்த இல்ல என்ன வரும் அப்படின்னா கர்ப்பம். கர்ப்பமா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கர்ப்பத்துக்கு வந்து இந்த சூழ் வரும். இந்த சூழ் அப்படின்னா சூளுரை எடுத்துட்டாயா அப்படின்னு சொல்லுவோம்ல, சபதம். சபதம் அப்படிங்கிறது தான் இந்த பொது லகரம் வரும். சரிங்களா? சபதம். அடுத்தது இந்த சூழ் அப்படின்னா சுத்திட்டாங்க, அதாவது ஸ்கெட்ச் போட்டாங்கயா, சூழ்ந்துட்டாங்கயான்னு சொல்லுவாங்கல்ல, சுற்றி கொள்ளுதல். சுற்றி கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு மீனிங் இருக்கு. சரிங்களா? சுற்றி கொள்ளுதல். அடுத்தது களி. களி களி. இந்த களி அப்படின்னா நம்ம வீட்டுல செய்யறோம்ல கேப்பங்களி, களி சாப்பிடறோம் இல்லையா உணவு, அந்த வகையை சார்ந்தது இந்த லீ. இதே வந்து பொதுலகர லீ வந்தா என்ன வரும்? களினா மகிழ்ச்சியுடன், அதாவது உற்சாகத்துடன், களிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, களிப்புனா மகிழ்ச்சி, உற்சாகம் அப்படிங்கறதான் இந்த களிக்குண்டான அர்த்தமே. சரி, இந்த களினா கழித்தல் வாய்ப்பாடு, களி, அந்த கழித்தல் அப்படிங்கும் போது என்ன வரும்? இதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு, அதாவது மிகுதின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அப்புறம் தடி இருக்குல்ல, கோல், தடி அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு, கோல் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்கு. சரிங்களா? ஓகே. அடுத்தது வாழை. வாழை அப்படின்னா இந்த லை வந்தா என்ன வரும் அப்படின்னா இளம்பெண். இளம்பெண்ணை தான் வந்து இந்த வாழைன்னு சொல்லுவாங்க. இதே இந்த வாழை அப்படின்னா வாழை மீன். வாழை மீன், வாழை மீனுக்கு உண்டானதுதான் இந்த, அதாவது மீன் வகைன்னு வச்சுக்கோங்களேன், மீன் வகை தான் இந்த இலை வரும். இதே இந்த வாழைனா வாழை மரம்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுதான் சிறப்பு லகரம் வாழை மரம், மர வகைன்னு வச்சுக்கலாம். சரி, வாழை மரம்னு எழுதிக்கிறேன். அடுத்தது நன்னூல். நன்னூல் இது எப்படி மீனிங் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நன்னூல் அப்படின்னா ஆக்சுவலா நமது நூல் அப்படின்னு அர்த்தம், நமது நூல் அர்த்தம். இதே நன்னூல், அதாவது ரெண்டு சொல்லி என்ன போட்டு வந்தா நல்ல நூல் அப்படிங்கிறது பொருள் தரும். சரிங்களா? இதை நம்ம ஷார்ட்டா எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஆக்சுவலா இந்த ஐயருங்க பேசுற வார்த்தைகள் பாத்தீங்கன்னா, அண்ணா நன்னா இருக்கு நான் சொல்றது அப்படின்னு சொல்லுவாங்களா, நன்னா இருக்கு அப்படின்ட்டு. அப்ப அந்த இடத்துல என்ன போடுவோம், நம்ம ரெண்டு சொல்லி தான் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்னா இருக்கு அப்படின்னா நல்லா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? நன்னூல், இந்த ரெண்டு சொல்லி இன்னும் வந்தா நல்ல நூல் அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது தன்மை. மூணு சொல்லி இன்னும் வந்தா என்ன வரும், ரெண்டு சொல்லி இன்னும் வந்தா என்ன வரும் அப்படின்னா, மூணு சொல்லி இன்னும் வந்தா குளிர்ந்த, குளிர் அப்படிங்கிற மீனிங்கை கொண்டு வரும். குளிர்ந்த அப்படிங்கிறது மூணு சுழி இன்னு. சரிங்களா? இதே இந்த தன்மை அப்படின்னா தன்மையா இருக்கிறாயா அப்படின்னு சொல்றோம்ல, இயல்பா இருக்கிறாயா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை தான் ரெண்டு சுழி இன்னுக்கு உண்டான அர்த்தமே, இயல்பு. ஓகேங்களா? லாஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத கொண்டு வந்திருக்கேன். மறுபடியும் அடுத்த வீடியோ பதிவுல நான் உங்களை மீட் பண்றேன். இத்துடன் KRISHOBA ACADEMY நான் உங்க ராஜு. Thank you.